வாசிக்க வாஞ்சிக்கிறேன். யோபுவின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஏழு வசனங்கள். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும் அவர் கடைசி நாளில் பூமியின் மேல் நிற்பார் என்றும் நான் அறிந்திருக்கிறேன். இந்த என் தோல் முதலானவைகள் அழுகின அழுகி போன பின்பு நான் என் மாம்சத்தில் இருந்து தேவனை பார்ப்பேன். அவரை நானே பார்ப்பேன், அந்நிய கண்கள் அல்ல, என் கண்களே அவரை காணும். இந்த வாஞ்சையால் என் உள்ளிந்திரியங்கள் எனக்குள் சோர்ந்து போகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். தேவனுடைய மனிதனாகிய யோபு தன்னுடைய வேதனைகள் பாடுகளின் உச்சக்கட்டத்தில் இருந்த பொழுது அவர் சொன்னதான விசுவாச வார்த்தை தான் நாம் இப்பொழுது படித்தோம்.
Hallelujah.
நம்முடைய அனுதின வாழ்க்கையில் எத்தனை ஏற்ற தாழ்வுகளை நாம் சந்தித்தாலும் கூட நம்முடைய நம்பிக்கை இதுதான், நம்முடைய ஆண்டவராகிய இயேசு ஜீவிக்கிறார், அவர் கடைசி நாளில் திரும்பி வருவார், அவர் நம்மை அவரோட கூட சேர்த்துக் கொள்ளுவார், நம்முடைய வேதனைகள் பாடுகள் எல்லாம் தீர்ந்து போகும் என்பதுதான் நம்முடைய நம்பிக்கையும் கூட. ஆனாலும் இந்த உலக வாழ்வில் யோபுவை போல பாடு அனுபவித்த யாரையும் நம்மால் பார்க்க இயலாது. பல பேர் பலவிதமான நெருக்கடிகளை சந்திச்சிருக்கலாம். நாமும் ஒவ்வொரு நாளும் பல ஏற்ற தாழ்வுகளை, குறைவுகளை, வருத்தங்களை நாம் சந்திக்கிறோம். ஆனா யோபு அளவிற்கு பாடுபட்டவர்கள் பரிசுத்த பைபிள்லையும் சரி, உலக வரலாற்றிலையும் சரி, வேறொரு மனிதனை நம்மால் பார்க்க இயலாது. அவன் இவ்வளவு வேதனைகளை அனுபவித்த ஒரு மனிதன், மரணத்தின் விளிம்பிலே இருந்ததான யோபு கர்த்தர் மீதுள்ள அந்த அசைக்க முடியாத நம்பிக்கையிலே அவர் உறுதியாக இருந்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அன்பானவர்களே, இவ யோபு சொல்றாரு, என் மீட்பர் உயிரோடு இருக்காரு, அவர் நான் கடைசி நாள்ல அவர் பூமியின் மேல் நிற்பார், நான் அவரை பார் என்பதை அறிந்திருக்கிறேன், நானே அவரை பார்ப்பேன், அந்நிய கண்கள் அல்ல, சொந்த கண்களே அவரை காணும் என்று யோபு விசுவாசத்தோடு சொல்கிறார். இது வெறும் விசுவாச வார்த்தை அல்ல, ஃபேக்ட், அதுதான் உண்மை. ஏன்னா அப்படி நடந்துச்சு. யோபு நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, உம்மை பற்றி நான் என்னுடைய காதுகளால கேட்டேன், என்னுடைய கண்களாலே இப்பொழுது நான் உம்மை காண்கிறேன் என்று யோபு சொல்கிறார்.
Hallelujah.
அப்ப அவர் சொன்ன அந்த வசனம் சும்மா அதாவது வெறும் நம்பிக்கையின் வார்த்தை என்று சொல்றதை விட அதுதான் உண்மை.
Hallelujah.
யோபு ஒரு நாள் ஆண்டவரை ஆண்டவரை முகமுகமாய் பார்த்திருக்கிறார். அதோட முடிஞ்சு போயிடல. ஏதோ ஒரு நாளைக்கு நான் இயேசுவை பார்ப்பேன் ஒரு தடவை. இவன் உ- உயர்ந்த பதவியில உள்ளவர்கள் மேன் மக்களை நம்ம ஏதாவது வாழ்க்கையில ஒரு நாள் பார்த்துருவோம், பார்ப்போம். சில நேரம் இப்பெல்லாம் தொலைக்காட்சி அடிக்கடி தெரியுறாங்க. முன்னாடிலாம் வழியில அப்படி போகும்பொழுது நான் ஒரு தடவை இந்த இந்த குறிப்பிட்ட நபரை நான் முன் க்ளோஸா பார்த்துருக்கேன். ஒரு சந்தர்ப்பத்துல நான் சேலத்துல என்னுடைய நண்பர் ஒருத்தர் வீட்டுல உட்கார்ந்துருக்கும் பொழுது ஒரு பிரதர் ஒரு சின்ன டைரி கொண்டு வந்து காட்டினார். அதுல ஒரு பக்கத்துல ஒரு கிறுக்கி இருந்தது. இது என்ன என்று நான் கேட்டபொழுது அவர் சொன்னார், இது வேற ஒன்றும் இல்ல, இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் கேப்டன் கபில் தேவுடைய கையெழுத்து. அவர் ஒரு நாள் சேலம் வந்துட்டு அவர் நேரா பார்த்தேன், அவர்கிட்ட கையெழுத்து வாங்கினேன். அவர் சொன்னார், நான் யார் வந்தாலும் இதை காமிப்பேன் அப்படின்னு சொன்னார். அன்பானவர்களே, சாதாரண ஒரு உலக மனிதன், அழிந்து போகிற ஒரு மனிதனை பார்ப்பது, அவங்கள்ட்ட ஒரு ஆட்டோகிராஃப் வாங்குவது ஒரு பெரிய மேன்மையாக மக்கள் நினைக்கிறார்கள். ஆனா நாம் என்ன செய்ய போறோம்? இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தின் சொந்தக்காரராகிய இயேசுவை ஒரு நாள் முகமுகமாய் பார்க்க போகிறோம்.
Hallelujah.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகும். அது வரைக்கும் நம்முடைய இந்த பாடுகள்லாம் கொஞ்ச காலம்தான்.
ஸ்தோத்திரம்.
அதுதான் பவுல் சொல்றாரு, கொஞ்ச காலத்தில் நீங்கி விடுகிற இந்த லேசான உபத்திரவம் என்று பவுல் சொல்லிக் கொடுக்கிறார். இப்ப யோபு ரெண்டு முதல் சொன்னாரு, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், அவர் நான் பார்ப்பேன்னு சொன்னாரு. அது போலவே அவர் ஒரு நாள் பார்த்தார். இது ரெண்டு சைடு இருக்கு. ஆண்டவர் ஒரு நாள் பூமியின் மேல நிப்பாரு, நம்ம பார்ப்போங்கிறது இரண்டு பகுதி இருக்கு. அது என்ன அப்படின்னா, சொல்லப்போனா மூன்று பகுதி இருக்கு. இந்த வாழ்நாள் காலத்திலே சிலர் இயேசுவை பார்க்கிறார்கள், பார்ப்பதாக சொல்கிறார்கள். சிலர் உண்மையாகவே ஆண்டவரை தரிசித்திருக்காங்க. முகமுகமாய் இந்த உலகத்தில் வாழ்ந்த காலத்திலேயே கர்த்தரை தரிசித்தவங்க இருக்காங்க. அது சிலது கிடைக்கிறதான ஆசீர்வாதம். அப்படி இல்லைன்னா கூட நாம் ஒன்று தெசலோனிக்கேயர் நான்காம் அதிகாரம் பதினாறு பதினேழு வசனங்களில் நாம் படிக்கிற வண்ணமாக, ஆண்டவராகிய இயேசுவினுடைய வருகையில் நாம் அவரை முகமுகமாய் காண்போம், அவர் கூடவே இருப்போம். இவ்விதமாய் நாம் என்ன செய்வோம்? அவரோடே இருப்போம் என்று ஒன்று தெசலோனிக்கேயர் நான்கு பதினேழு எழுதப்பட்டிருக்கிறது. உயிரோடு இருக்கிற நாமும் மறுரூபமாகி அவருக்கு எதிர்கொண்டு போவோம், மேகங்கள் மேல் எதிர்கொண்டு போவோம். அதுக்கப்புறம் அவர் கூட தான் வாழ்க்கை, இயேசுவோடு தான் நம்முடைய மீதமுள்ள காலம், நித்திய காலம் எல்லாம் இயேசுவோடு தான். வெளிப்படுத்தல் ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம் சொல்கிறது, இதோ மேகங்களுடனே வருகிறார், கண்கள் யாவும் அவரை காணும், அவரை குத்தினவர்களும் அவரை நோக்கி பார்ப்பார்கள், பூமியின் கோத்திரத்தார் எல்லாரும் அவரை பார்த்து புலம்புவார்கள், அப்படியே ஆகும், ஆமேன் என்று எழுதப்பட்டிருக்கு.
நம்ம மட்டும் ஆண்டவராகிய இயேசுவை முகமுகமாய் பார்க்க போறதில்ல. ஆண்டவர் அறியாதவங்க ஒரு நாள் பார்ப்பாங்க. இயேசு பகிரங்கமாய் ஒரு நாள் இந்த உலகத்திலே வருவார். ராஜாதி ராஜாவாக, கர்த்தாதி கர்த்தாவாக, அநேக கிரீடங்களை தலையின் மேல் வைத்தவராக, வெள்ளை குதிரையின் மேல் ஏறி தேவனுடைய தேவனுடைய வார்த்தை என்கிற நாமம் தரிக்கப்பட்டவராக, இருபுறமும் கருக்குள்ள பட்டயத்தை வாயிலை கொண்டவராக, தம்முடைய பரிசுத்தவான்களோடு அநேகம் ஆயிரம் தூதர்களோட கூட இயேசு இந்த பூமிக்கு வருவார். அதுதான் அதுதான் ஆண்டவருடைய பகிரங்க வருகை. அதாவது கர்த்தருடைய ரகசிய வருகை என்பதனுடைய இரண்டாம் பகுதி பகிரங்க வருகை. அப்ப யாரெல்லாம் கிறிஸ்துவை விரோதித்தார்களோ, யாரெல்லாம் கிறிஸ்துவை வேண்டாம் என்று சொன்னார்களோ, யாரெல்லாம் இயேசுவை நிராகரித்தார்களோ அவர்களும் பார்ப்பார்கள். பூமியின் கோத்திரத்தார் எல்லாரும் கண்டு புலம்புவார்ங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? ஐயோ, இவரை பத்தி தான் தப்பா பேசினாங்க, இந்த இயேசுவோட பைபிளை தான் எல்லாம் கிழிச்சு போட்டாங்க, இந்த இயேசுவை பற்றி பிரசங்கம் பண்ணவதான் தெருவுல வீதியில வைத்து அடித்தார்கள், இந்த இயேசுவினுடைய சபை சர்ச்சை தான் அநேகர் வந்து தாக்கினார்கள், இவர் இவ்வளவு பெரிய ஆளா என்று பூமியின் கோத்திரத்தால் எல்லாரும் கண்டு ஒரு நாள் புலம்புவார்கள்.
Hallelujah.
ஆனா நமக்கு நமக்கு ஒரு மேன்மை என்ன தெரியுமா? வாருங்கள் என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, உலகம் உண்டானது முதல் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற நித்திய ராஜ்யத்திலே போங்கள் என்று ஆண்டவராகிய கர்த்தர் நம்மை அழைப்பார்.
ஆமென்.
நம்மை அந்த நித்திய நித்தியமான மேன்மைக்கு கொண்டு செல்வார். ஒருவேளை யோபு என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்று சொல்வது தன்னுடைய பாடுகளின் நடுவிலே சொன்ன நம்பிக்கையின் வார்த்தையா இருந்தாலும், ஒருவேளை இந்த உலக வாழ்க்கையில யோபுவை கர்த்தர் சந்தித்து அவரை சுகமாக்கி மீண்டும் இந்த உலகத்துக்குரிய நன்மைகள் எல்லாம் கர்த்தர் கொடுத்திருந்தாலும், யோபு நாற்பத்தி ரெண்டு கடைசி வசனம் சொல்லுகிறது, யோபு மரணம் அடைந்தார்.
ஆமென்.
ஆனா ஒரு நாள் யோபு மீண்டும் உயிரோடு எழும்புவார். கர்த்தருக்குள் மரித்தவர்கள் என்ன செய்வாங்க? முதலாவது உயிரோடு எழுந்திருப்பார்கள். பின்பு உயிரோடு இருக்கிற நாம மறுபடைந்து இயேசுவை சந்திக்க செல்வோம்.
Hallelujah.
ஒரு தடவை இயேசுவை நாம் பார்ப்போம் என்று அல்ல, நிரந்தரமாய் நாம் இயேசுவோடே கூட இருப்போம்.
Hallelujah.
நிரந்தரமாய் நம்முடைய மீட்பராகிய கர்த்தரோடு கூட நாம் வாழ்வோம் என்பதுதான் அது நம்பிக்கை அல்ல, அதுதான் ஃபேக்ட், அது உண்மை. அதற்காக தான் இந்த இந்த உலகத்திலே கொஞ்ச கால பாடுகள். யாரெல்லாம் ரட்சிக்கப்பட்டு மூழ்கி ஞானஸ்நானம் எடுத்து கர்த்தரை ஆராதித்துக் கொண்டு தங்களுடைய விசுவாச வாழ்க்கையில் கர்த்தரை மட்டும் பற்றி கொண்டு வாழ்கிறார்களோ அவர்கள் எல்லாரும் கர்த்தருடைய வருகையில எடுத்துக் கொள்ளப்படுவார்கள். அதற்கு பின்பு நித்திய நித்தியமாய் கர்த்தரோடே கூட வாழ்வார்கள்.
Hallelujah.
இந்த இருபத்தி ஏழாம் வசனம் எப்படி சொல்றாரு? என் கண்களே அவரை காணும், இந்த வாஞ்சையால் என் உள்ளிந்திரியங்கள் எனக்குள் சோர்ந்து போகிறது. ஒரு பக்கம் விசுவாசம் இருக்கு, ஒரு பக்கம் ஆண்டவர் வரப்போறாருங்கிறதான அந்த நம்பிக்கை குறைஞ்சு போகல. ஆனா உள்ளிந்திரியங்கள்ல ஒரு சோர்வு. ஏனென்றால் நம்முடைய இந்த உலக வாழ்க்கையிலே வருகிற பாடுகள், நம்முடைய அனுதின வாழ்க்கையில் நாம் சந்திக்கிறதான போராட்டங்கள், பிரச்சனைகள், துக்கங்கள், வேதனைகள், இவைகள் தான் நமக்குள்ளே சோர்வை, சஞ்சலத்தை, களைப்பை கொண்டு வருகிறது. அவைகள் நம்மை மேற்கொள்ள நாம் ஒரு நாள் இடம் கொடுக்க கூடாது. சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் ஒரு நாள் மீண்டும் இந்த பூமியின் மேல் வந்து நிற்பார். அந்த மேலான, அந்த மேன்மையான நாளுக்காக நாம் காத்திருக்கிறோம். வாஞ்சையோடு, விசுவாசத்தோடு, மன உறுதியோடு நாம் கர்த்தருக்குள்ளே நிலைத்திருப்போம். இந்த புதிய மாதம் முழுவதும் ஜீவனோடு இருக்கிற நமக்காய் ஜீவிக்கிற கர்த்தர் நம்மை நேர்த்தியான வழிகளில், ஆசீர்வாதமான நிலைகளிலே கர்த்தர் நம்ம ஊரை நடத்துவாராக. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையால் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். வாசிக்க வாஞ்சிக்கிறேன். யோபுவின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஏழு வசனங்கள். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும் அவர் கடைசி நாளில் பூமியின் மேல் நிற்பார் என்றும் நான் அறிந்திருக்கிறேன். இந்த என் தோல் முதலானவைகள் அழுகின அழுகி போன பின்பு நான் என் மாம்சத்தில் இருந்து தேவனை பார்ப்பேன். அவரை நானே பார்ப்பேன், அந்நிய கண்கள் அல்ல, என் கண்களே அவரை காணும். இந்த வாஞ்சையால் என் உள்ளிந்திரியங்கள் எனக்குள் சோர்ந்து போகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். தேவனுடைய மனிதனாகிய யோபு தன்னுடைய வேதனைகள் பாடுகளின் உச்சக்கட்டத்தில் இருந்த பொழுது அவர் சொன்னதான விசுவாச வார்த்தை தான் நாம் இப்பொழுது படித்தோம்.
Hallelujah.
நம்முடைய அனுதின வாழ்க்கையில் எத்தனை ஏற்ற தாழ்வுகளை நாம் சந்தித்தாலும் கூட நம்முடைய நம்பிக்கை இதுதான், நம்முடைய ஆண்டவராகிய இயேசு ஜீவிக்கிறார், அவர் கடைசி நாளில் திரும்பி வருவார், அவர் நம்மை அவரோட கூட சேர்த்துக் கொள்ளுவார், நம்முடைய வேதனைகள் பாடுகள் எல்லாம் தீர்ந்து போகும் என்பதுதான் நம்முடைய நம்பிக்கையும் கூட. ஆனாலும் இந்த உலக வாழ்வில் யோபுவை போல பாடு அனுபவித்த யாரையும் நம்மால் பார்க்க இயலாது. பல பேர் பலவிதமான நெருக்கடிகளை சந்திச்சிருக்கலாம். நாம் ஒவ்வொரு நாளும் பல ஏற்ற தாழ்வுகளை, குறைவுகளை, வருத்தங்களை நாம் சந்திக்கிறோம். ஆனா யோபு அளவிற்கு பாடுபட்டவர்கள் பரிசுத்த பைபிள்லையும் சரி, உலக வரலாற்றிலையும் சரி, வேறொரு மனிதனை நம்மால் பார்க்க இயலாது. அவன் இவ்வளவு வேதனைகளை அனுபவித்த ஒரு மனிதன் மரணத்தின் விளிம்பிலே இருந்ததான யோபு கர்த்தர் மீதுள்ள அந்த அசைக்க முடியாத நம்பிக்கையிலே அவர் உறுதியாக இருந்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அன்பானவர்களே, இவ யோபு சொல்றாரு, என் மீட்பர் உயிரோடு இருக்காரு, அவர் நான் கடைசி நாள்ல அவர் பூமியின் மேல் நிற்பார், நான் அவரை பார் என்பதை அறிந்திருக்கிறேன், நானே அவரை பார்ப்பேன், அந்நிய கண்கள் அல்ல, சொந்த கண்களே அவரை காணும் என்று யோபு விசுவாசத்தோடு சொல்கிறார். இது வெறும் விசுவாச வார்த்தை அல்ல, ஃபேக்ட், அதுதான் உண்மை. ஏன்னா அப்படி நடந்துச்சு. யோபு நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, உம்மை பற்றி நான் என்னுடைய காதுகளால கேட்டேன், என்னுடைய கண்களாலே இப்பொழுது நான் உம்மை காண்கிறேன் என்று யோபு சொல்கிறார்.
Hallelujah.
அப்ப அவர் சொன்ன அந்த வசனம் சும்மா அதாவது வெறும் நம்பிக்கையின் வார்த்தை என்று சொல்றதை விட அதுதான் உண்மை.
Hallelujah.
யோபு ஒரு நாள் ஆண்டவரை ஆண்டவரை முகமுகமாய் பார்த்திருக்கிறார், அதோட முடிஞ்சு போயிடல. ஏதோ ஒரு நாளைக்கு நான் இயேசுவை பார்ப்பேன் ஒரு தடவை, இவன் உயர்ந்த பதவியிலே உள்ளவர்கள் மேன் மக்களை நம்ம ஏதாவது வாழ்க்கையில ஒரு நாள் பார்த்துருவோம், பார்ப்போம். சில இப்பெல்லாம் தொலைக்காட்சி அடிக்கடி தெரியுதாங்க. முன்னாடிலாம் வழியில் அப்படி போகும்பொழுது நான் ஒரு தடவை இந்த குறிப்பிட்ட நபரை நான் முன் க்ளோஸா பார்த்துருக்கேன். ஒரு சந்தர்ப்பத்துல நான் சேலத்துல என்னுடைய நண்பர் ஒருத்தர் வீட்டுல உட்கார்ந்துருக்கும் பொழுது ஒரு பிரதர் ஒரு சின்ன டைரி கொண்டு வந்து காட்டினார். அதுல ஒரு பக்கத்துல ஒரு கிறுக்கி இருந்தது. இது என்ன என்று நான் கேட்ட பொழுது அவர் சொன்னார், இது வேற ஒன்றும் இல்ல, இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் கேப்டன் கபில் தேவுடைய கையெழுத்து. அவர் ஒரு நாள் சேலம் வந்துட்டு அவர் நேரா பார்த்தேன், அவர்கிட்ட கையெழுத்து வாங்கினேன். அவர் சொன்னார், நான் யார் வந்தாலும் இதை காமிப்பேன் அப்படின்னு சொன்னார். அன்பானவர்களே, சாதாரண ஒரு உலக மனிதன், அழிந்து போகிற ஒரு மனிதனை பார்ப்பது, அவங்கள்ட்ட ஒரு ஆட்டோகிராஃப் வாங்குவது ஒரு பெரிய மேன்மையாக மக்கள் நினைக்கிறார்கள். ஆனா நாம் என்ன செய்ய போறோம்? இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தின் சொந்தக்காரராகிய இயேசுவை ஒரு நாள் முகமுகமாய் பார்க்க போகிறோம்.
Hallelujah.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகும். அது வரைக்கும் நம்முடைய இந்த பாடுகள்லாம் கொஞ்ச காலம்தான்.
ஸ்தோத்திரம்.
அதுதான் பவுல் சொல்றாரு, கொஞ்ச காலத்தில் நீங்கி விடுகிற இந்த லேசான உபத்திரவம் என்று பவுல்